உட்காரப்பா, படுத்துக்கோ, படுத்துக்கப்பா.
என்னம்மா? ஆ படுத்துக்குவா. கறி குழம்பு அருமையா இருந்தம்மா. இன்னொரு பகுட்டி வச்சுக்கிறாங்க.
சாப்பிட்டுல படுத்துக்க.
நான் சாப்பிட்டேன், நீ பின்னால் வாரி கடை வச்சிட்டேன்.
டேய் போடா படுத்துக்கடா.
சரி விடு. காலையில சத்தியமா சைக்கிளை மாட்டிக்கிட்டு செத்துருடா நீ.
டேய் டேய், சைக்கிள் மாதிரி செத்துருவாங்களா?
சைக்கிளை போகும்போது மாட்டிக்கிட்டு செத்துருவாமா? கம்மியாட்டி காதுல போக அடிக்கிறான்.
சரியான ஆல்ரெடி அவனை அன்படி நீ என்னடா செய்யற?
என்ன ஏமா எனக்கு வேலை இல்லையா?
உன்னை தானே சேர்த்து சொன்னேன். ஆமாப்பா, ஆமா.
நானும் போவா? ரைட்.
ஓ ஓ
ஆ ஐயோ தோ வந்துட்டாங்கடா ஜெயம் பட ஹீரோயினி சதா. நாலு பாக்கத்து லைட்டு கட்டா வந்து வரணும். அந்த அம்மா அந்த படத்துல எவ்வளவு அழகா ஒல்லியா சகப்பா இருந்தே. ரேஷன் கார்டு என்ன வரலாம் இருந்துக்கிட்டே.
போடா சொல்லி.
ஏய் போமே.
டேய் யாரா வா வாங்க.
என்னங்க
என்ன சொன்ன? போ மேவா.
போமேவா?
உனக்கு பொண்டாட்டியா எனக்கு பொண்டாட்டியாவா?
சந்தேகம் வந்தா டைவர்ஸ் பண்ணிடு.
அர்ச்சனை அப்படியே போ சொல்லல.
என்ன ஏங்க போறவனை கூப்பிட்டு பேசுறேன் என்ன பண்ணுவாங்க?
போ சொன்னா போனா எதிர் பேச்சு என்னங்க?
போய் தாங்கிறா. யார் பேசுறாங்க?
இதடா.
ஐயா இது எப்படி இருக்குது?
சரி நான் சொல்றேன்ல. சரி போ. அட போப்பா.
போப்பா நான் உம்மால கூட்டுக்காரனா நானு?
ஏய் வேலைக்கார பையன் போனானா போனா வாடானா வரணும்.
போடா வேலைக்காரன் நாய் அப்படின்னு மரியாதையா சொல்லுங்க.
போ.
ஆ அப்படி விடு.
என்ன முறைக்கிற? என்ன சொல்லு சொல்லு முறைக்கிறடா.
என் பார்வையா அப்படித்தான். ஏய் ஆஹா அச்சரா.
ஏய் போடா. என்ன ஆச்சடா?
ஆ
ஏய் போடா.
பின்னாடி தள்ளுறா.
ஏடா அவர் மேல கை வைக்கிற?
200 ரூபாய் வந்துச்சு. ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன் நான்.
ஏய்
என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நானு.
லூசானி
அம்மாச பௌர்ணமி கிட்டுக்கு வந்தா என் கட்டுக்கு ஆகாது.
ஏன் ஆவாது?
எங்க அப்பாவையே 4 தரம் அடிச்சுக்கிட்டா பாத்துக்கோ.
ஏய் அப்பா யாரு? உயிர் கொடுத்த தெய்வம்டா.
உயிர் குத்த தெரியும்னா லூசு பேர் பேசுவானா என்ன?
நீ தானா லூசு.
யார் லூசு?
ஏய் ஆஞ்சநேயா போடா. ஏய் குரங்கு போடா. குரங்கு
அம்மா சொல்லி வை, கொலை பண்ணிடுவேன்.
வயிறு இறங்கி போட போடா.
யாருக்கு?
அந்த வயிறு இருக்காது. ஆமா
பாருமா மானா ரே திட்டாருமா.
விடுங்க விடுங்க, கோபப்படாத, விடுங்க.
என்னது
சும்மா இருங்க. குழந்தை அப்பப்போ மூஞ்சி காட்டினே இருப்பீங்க.
இதுக்கெல்லாம் காரணமே நீதான். நீ தான் செல்லம் கொடுக்குற அவனுக்கு.
சும்மா இருங்க, விடுங்க. இவனை யாரு? என் மகன் போலதான் நினைக்கிற விட.
நீயா?
அம்மா நீ எனக்கு அம்மாவா?
ஆமாடா ராஜா.
நான் உனக்கு புள்ளையா? பால் கொடுக்குறியா?
தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போலே இந்த பச்சை கண்ணங்கள் மேலே பல்லக்கு யாரை சுமந்து மெல்ல தவழ்வது கண்டு முல்லைப்பூ பல்லக்கில் ஆடை சுமந்து மெல்ல தவழ்வது கண்டு ஒரு கோடி எண்ணம் ஆசை இங்கு மின்னி மறைவது உண்டு, ஒரு கோடி எண்ணம் ஆசை இங்கு மின்னி மறைவது உண்டு. அழகு நடையும் அழகும் சிலையை அணைக்க வந்தேனே, இதழ்கள் பொழியும் அமுத மழையை மிதக்க வந்தேனே.
தங்க பதக்கத்தின் மேலே,
பட்டாடை தொட்டாடை பெண்கள் குனிந்து பக்கம் நடந்தது என்ன? பட்டாடை தொட்டாடை பெண்கள் குனிந்து பக்கம் நடந்தது என்ன? உயிர் காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டி இழுப்பது என்ன? உயிர் காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டி இழுப்பது என்ன? மணியை அணையும் அழகை உடை குளிர் எடுக்காதோ, ஒருவர் மனையில் மயங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ.
தங்க பதக்கத்தின் மேலே,
பதக்கத்தின் தொடர்ந்து தார வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? மாலை பொழுதில் காதல் நினைவை கொட்டி எழுப்பது என்ன? ஒரு உறவும் அறியும் வரை கண்ணை மட்டோடி, ஒரு உறவும் அறியும் வரை கண்ணை மட்டோடி. மணமாலை தோழி சூடு நாளை செய்து தொட்டாடு, மணமாலை தோழி சூடு நாளை செய்து தொட்டாடு.
தங்க பதக்கத்தின் மேலே.
அத்தா, என்ன விஷயம் ஆயிடுச்சுங்க?
எதற்காக வரவைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
நமக்கு இருப்பது ஒரே ஒரு மகன் கதிரவன்.
ஆமாங்க.
வெளிநாடு சென்றவன் இன்று வீட்டிற்கு வருகிறான்.
அப்படியா?
ஆமா.
என்னங்க இதை கேட்ட உடனே எனக்கு கையை ஓடல காலை ஓடலே. ரமேஷே,
ரத்த கொதிப்பே, ரத்த கொதிப்பே, மன்னருக்கு ரத்த கொதிப்பே, ஓட்டக்கெல்லாம் உண்ட கள்ளப்பருப்பு சுகர் வந்தா குடிச்சிரு மைக்க முடி ஓட்டா படாலடி.
யார பலன்
ஏய் ஏங்க அதுல வேற மாதிரி பாடிக்கிறாங்க, நான் சொல்லலாமா மன்னர் உன்ன?
எப்படி அது?
ஆ மைக்க முடி ஓட்டா செருப்பலடி.
எப்படி சொல்லு?
ஏய் பிச்சு முடுவேன் ஜாக்கிரதை.
என்ன வரலும் பிச்சுங்க அடப்ப.
டேய் சந்தோஷமான விஷயம்டா.
என்னம்மா யாருன்னா செத்துட்டாங்களா?
டேய் பிடிச்சல அப்படியே அயலாடு சென்ற பிள்ளை படிச்சுட்டு இன்று வருவதாக செய்திரா.
என்னம்மா? ஓ இளவரசர் வராரா அப்படின்னா நேரா போய் நீ குஞ்சு பிடிக்கணும்.
ஆமாண்டா.
டேய்
கோழி குஞ்சுங்க.
ஓய் குஞ்சா.
ஆமா, கோழி குஞ்சு பிடிச்சி சூப் வச்சு மீன் குஞ்சு பிடிச்சி பொரியல் பண்ணத்தான்.
அடே
உனக்கு முக்கியமான வேலை இருக்குது.
என்ன வேலை?
அம்மாவுக்கு முக்கியமான வேலை.
என்ன?
என்ன வேலை?
அம்மாவுக்கு நேரா போனதும் ஆக்கிற வேலை, உனக்கு ஆக்கிற வேலை, ஐயாவுக்கு ஓ
எனக்கு ஆக்கிற வேலை.
டேய் டேய்
உக்காஞ்சி சாப்பிட்ற வேலைங்க.
நீ போயிட்டு உணவு ஏற்பாடு செய் போ.
பார்த்து போம்மா, படியில பார்த்து இறங்கு.
ஏய் நீ போயிட்டு தளபதியாரு கூட்டிக்கிட்டு வா.
ரைட்டு.
தமிழகத்தை மார்கட்டு மறைத்தால் மலாசன் என்று யாருகட்டு மறைத்தால் தமிழகம். இத்தமிழகத்திலே நீர்வளம், நிலவளம், குடிவளம் கோபம் இருந்திருக்க இத்தமிழகத்தை மகன் குடித்தான் இந்த கனகபுரி நாடு. இந்த கனகபுரி நாட்டிலே போர்ப்படை தளபதி கருணாகரனை மேற்கொண்டு சீர் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். என்னோடு ஒரு வண்டிய
அவளை கட்டிக்கிட்ட சந்தோஷத்தாங்க,
கிளைட்டில் சோக்காக்கிதுங்கோ, கிட்ட சந்தோஷம் தாங்கோ.
அவளை கட்டிக்கிட்ட சந்தோஷத்தாங்க.
ஆஹா
பிடிக்க காத்தாலே பல்ல கூட விளக்கலே உன்னோட நினைப்புல வந்துட்ட
ஏண்டா
விடிய காத்தால பள்ளிக்கூட வழக்கல உன்னோட நினைப்பில்ல.
வாட்ஸ்அப்புல,
ஏய்
விடிய காத்தால பள்ளிக்கூட வழக்கல.
உன்னோட நினைப்புல வந்துட்ட வாட்ஸ்அப்புல. சிலாக்கு சீக்கிரமாடி வரும்போது மாமனுக்கு நாலு குவார்டர் தான் அடி.
வந்தா
பிரிஞ்சா சாப்பிட்டா நல்லா இருந்தா? சரி, மண்ணில் உக்காந்துக்கிறியா ராஜா?
நல்லா நம்ம
அப்ப தள்ளி பேப்பர்ல உட்காருமா.
தெரியாதடா. யாராவன் வாடா ஐயா, அட யாராவன்?
ஏ பேண்ட்ல மண்ணா போட்டுமா? அட என்ன சொல்லிக்கிற கை? ஆடா போடா.
ஆடா பாவி, அடிச்சு அடிக்கிற ஒரு மரியாதை தேவையில்ல.
உங்க அம்மா தாலி இறக்க நல்லவங்களா சாகுறான். பாய் அம்மா உன்னை பார்க்க மாட்டானே.
என் வாலி போட்டு தேடிக்கிறேன்டா.
குப்பையில போட்டு கொளுத்திரு.
டே வாடா, டே வாடா,
வரமையா போடா, வரமையா போடா.
வாடா,
ஏ சுரேஷ் வரமையா போடா.
டே வாடா, பிரிஞ்சுடும் வாடா.
ஏ வரமையா போடா. டேய் பார்த்தான்.
ஏய் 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 ஏய்
கம்மா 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 போடு போயிடா.
ஏய்
அதே தான்டா
அடங்கொத்தா தேவடியா பையா, என்ன பரோட்டாக்கு மாவா பேசுற? அறிவில்லடா உனக்கு? வயிற்றுக்கு சோறு சொல்றியா இல்ல?
தான் சொல்லுவாங்க.
நாஸ்டா பண்றாருடா.
யாரா
ஏய் சும்மா மேல கை வைக்காத.
ஒரு பயத்தில் தானே புடிச்சிட்டேன்.
என்ன பயத்துல எங்க பிடிப்போம்? ஓயாவில் போய் பிடிப்போம்.
வள
ஏய் சும்மா அடிக்காத.
என்ன பண்ணுவேன்?
ஏய் இந்த பேர் வேணா, நான் அப்புறம் நான் லூசா.
ஏன்
ஏய் என்ன கட்சிக்கு மொத்தம் என்ன கட்சி கிடக்குறா எப்படியா பையா?
யாரு?
உங்க அம்மா தாலி அறக்கா.
யார் பையா? யாரா தேட பையா?
ஏய் அம்மா அட்ரா அட்ரா டேய் அட்ரா அச்சுரா எம்மா அடி அடிக்கிறா அச்சு உன் வயிற்று கொட்டிக்கடா.
நீ அட்ரா அட்ராட்டு நீ தானே அடிக்கணும்.
எப்படியா பையா அட்ரா உன் தாலி அறுத்துக்கடா. அட்ரா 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 ஏய் அட்ரா ஏய் அட்ரா ஏய் உம்மா அச்சு ஏய் மொத்த அச்சு அட்ரா
ஏண்டா ஏய் இருடா.
நல்லா இருந்த லூஸ் ஆக்கி விட்டாடா பாய்.
ஏய் அட்ரா அட்ரா
கம்யூனிட்டி அசுடா.
ஏ அட்ரா பாய்.
அட்ரா ஏய் அட்ரா நீ உன்னை விட மாட்டேன் இன்னைக்கு.
ஐயோ
அட்ரா ஏய் அட்ரா அம்மா அட்ரா இன்னைக்கு வாடா.
எங்கானா ஆளுங்கறியா? ஏண்டா
நீ என்ன பண்றியா பண்ணிக்கிற வாடா. உன் தாலி அறுத்துக்கடா, உன் தாலி அறுத்துக்க இன்னைக்கு வா.
கேட்கடா?
அட்ரா எப்படியா போய் அட்ரா வாடா.
நான் அடிக்க மாட்டேனா?
ஏ அட்ரா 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 ஏய் அட்ரா அச்சுடா ஏய் உம்மா அச்சுடு உம்மா அட்ரா ஏ அட்ரா ஓடு ஓடு எப்படியா போய் அட்ரா வாடா.
அடிக்க மாட்டேன்.
உம்மா இன்னைக்கு என்ன நடக்குதா நடக்கட்டும் வாடா. டே அட்ரா வாடா அட்ரா அப்படியே ஓடி போடு வராத. எம்மா அடி அடிப்ப ஆ
வாங்கட்டும், அவன் கொஞ்ச நேரம் வாங்கட்டும்.
ஏய் அட்ரா டே அட்ரா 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 ஏய் அட்ரா அச்சுடா டேய் அச்சுடா அட்ரா ஏய் அச்சுடா டேய் ஏய் அச்சுடா அச்சுடு
இரா அடிக்கிறா. ஐயோ இரா இரா. ஓ நோ காமது நோ. ஐயோ
ஏ அடிக்க மாட்டேன் சொல்லாண்டாடா மணி பாய்.
அடிக்க மாட்டா அடிக்க மாட்டா அடிக்க மாட்டா அடிக்க மாட்டா.
ஏய் அட்ரா. இது வரைக்கும் எந்த பப்புனு வேசக்காண்டி அடிக்கூடாது இனிமே. நீ என்ன உன் இஷ்டத்துக்கு அடிச்சு கிடக்குற என்ன?
சத்தியமா அடிக்க மாட்டேன். சரிப்பா மன்னிச்சுப்பா ஊருப்பா.
அட பாடு.
யாரு?
ஏய் சும்மா சும்மா அடிச்சு வரான் எங்கேயா செவனா நின்னுக்கிறான்.
போடா போடா அடிக்க மாட்டேன் போடாப்பா.
மன்னிப்பு கேளு.
யாரு?
ஏய் மன்னிப்பு கேளு.
மண்ணை சொல்றா.
மன்னிச்சுறவ காலில் வந்து கேளுறா.
யாரு காலைல யாரு வேணா?
இல்லை அடிச்சிடு அடி வா.
போடா போடா காலையில விழுந்துருப்பா.
அது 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 மறுபடியும் உயிர் மறுபடியும் உயிர் மன்னிச்சுடு போ.
போ நான் விழுந்துட்டு போ. இதுக்கு தானே வாடா அடுத்த.
அடிச்சுக்கிறா டேய் அடிச்சு வாங்கி போடுகிறா. அட்ரா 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 வா.
வா மனுஷிரப்பா போடாப்பா
அண்ணா அவங்க அப்படிதான் அடிப்பாங்க. போ போ போ.
நீ வந்து வாங்கிக்கோ.
வாடா.
என்ன
நல்லா இருந்தவன இந்த மாதிரி லூஸ் ஆகுது யாரு? நீ தானே.
யார் ஆகுண்டா?
வா இங்க.
என்ன
எங்கண்ணா அடிக்கிறியா?
அட்ரா அடிச்சு கீடா இருக்கிற டவுசர் கீடா வேற டவுசர் எடுத்துக்கிறேன்.
என்னாச்சா? பேசாகா? ஏண்டா புதுசா எடுக்கலான்ற வலிக்கல?
என்ன நீ பாட்டு அடிச்சு கடை, நான் பாட்டு நின்று கிடக்குறேன். வழியா அது வேற டிபார்ட்மெண்ட்.
ஆ சூடு வரல
260 ரூபாய்க்கு தாண்டி போச்சுடா. எங்கிருந்து சூடு சோறுன்னு இருக்கும்.
சரி
ஆ அம்மா இப்போ தாண்டா நோவுது, இப்போ தாண்டா நோவுது.
என்னப்பா? துட்டுமா துட்டு துட்டுமா துட்டு
ஆ துட்டுமா துட்டு மாட்டான். ஏய் வாங்க. ஏய் எங்க போறா?
வலிக்குதுடா.
துட்டுடா துட்டு துட்டா துட்டு.
ஒத்துக்கிறா ஒத்துக்கிறா.
No ball no ball breed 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 Xerox
over.
ஓவர்.
பாபா
நோ பால் ஃப்ரீ.
இதான் போஸ்ட் அம்மா இது அடிச்சாலும் கோவம் வருது.
அச்சுக்கடா டேய், அச்சுக்கடா.
வாண்ணா போடாப்பா, வாண்ணா போடா.
ஏய் அட்ரா.
டேய் வாங்க, டீ வாங்கி தரவா? டீ வாங்கி தரவா? வா. இது என்ன போஸ்ட்டுக்கு அம்மா இல்லை பொது சொத்தா மாநகரம் அடிக்கிறதுக்கா?
என்ன யார் அடிக்கிறாங்களோ அவங்க அம்மா சிலுக்குடா. ஓ my God, இவ்வளவு நேரம் இது தெரியாத போச்சாப்பா.
சூப்பரா கப்தானாப்பா.
ஏன் மட்டும் வாங்கிட்டேன்.
உன்னை யார் அடிக்கிறாங்களோ?
அவங்க அம்மா சிலுக்கு, அவங்க அப்பா புழுக்கு.
அவங்க அப்பா எங்க அம்மா பேர் சிலுக்கு இல்லப்பா, ஈஸ்வரி மகேஸ்வரி.
வேற என்ன? அட்ரா வாடா, அடி வா, அட்ரா வாடா.
என்னடா நீ ஆரம்பிச்சிட்டா? வாடா
இந்த பா, எனக்கு கோவம் வரத்துக்குள்ள அட்ரா, அட்ரா வாடா.
இருடா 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 இருடா, ஐயோ வரடா.
ஏ அட்ரா அட்ரா, ஒத்த அட்ரா அட்ரா அட்ரா. ஒத்த அவன் மட்டும் தான் தப்பா, எனக்கு தப்பிக்க தெரியாதாண்ணா?
நான் எழுதுடா போங்கடாப்பா. வா வரடா விட்றாப்பா. ஏண்டா?
மானாரி ஆச்சு கிடக்குற.